10,000 ஆண்டும் கடந்துவிட்டது. பத்மாசுரன் எழுந்தான். தன்னைத்தானே வெட்டி கொண்டு அந்த ரத்தத்தை அக்னி குண்டத்தில் பொழிந்தான். அதை பார்த்த தாராகாசுரனும் சிங்கமுகனும் அவ்வாறே செய்தனர். சிங்கமுகன் ஒருபடி மேலே போய் தன் தலையை அறுத்து குண்டத்தில் போட்டான். தேவர்கள் மகிழ்ந்தார்கள், சிங்கமுகன் தொலைந்தான் என்று. ஆனால் புது புது தலைகள் முளைத்தன. அவற்றை தொடர்ந்து வெட்டி அக்னி குண்டத்தில் அவன் போட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். எதற்கும் பரமேஸ்வரன் அசைந்து கொடுக்காததைக் கண்டு கோபித்த சூரன், சிவபெருமானே, என் பக்தி நிஜமானது என்றால் என்னையே ஏற்றுக்கொள்ளுங்கள் என கூறி யாக குண்டத்திற்குள்ளே குதித்து உயிர் விட்டான். அண்ணனின் துயர முடிவு கண்டு ஏராளமான அசுரர்களும் ஆங்காங்கே இருந்த குண்டங்களில் குதித்தனர். சிங்கமுகன் அக்னி குண்டத்தில் குதிக்க போன வேளையில் ஒரு முதியவர் அங்கு வந்தார். மக்களே, நீங்கள் எல்லாம் யார்? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார். சிங்கமுகன் அவரை வணங்கி, தங்களை பார்த்தால் அந்த சிவனே வந்துவிட்டதாக தோன்றுகிறது. முதியவரே, நாங்கள் காசியப்பரின் புதல்வர்கள், அசுர சகோதரர்கள். பரமேஸ்வரனிடம் வரங்கள் பெற இங்கே யாகம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல்லாண்டுகள் கடந்தும் அவர் வரவில்லை. நானும் சாகப் போகிறேன் என்றான். கவலை வேண்டாம் மகனே, நீங்கள் நினைத்தது இப்போதே நடக்கப் போகிறது. பரமசிவன் வரும் காலம் நெருங்கிவிட்டது என்றவர் சற்றே தலை குனிந்தார். அவரது தலையிலிருந்து ஒரு நதி பெருக்கெடுத்து ஓடி அத்தனை குண்டங்களில் இருந்த நெருப்பையும் அணைத்தது. அப்போது ஒரு பேர் அதிசயம் நிகழ்ந்தது. முதியவராய் வந்தவர் வானத்தில் எழுந்தருள ரிஷப வாகனம் ஓடோடி வந்து அவரை தாங்கியது. ஆம், முதியவராக வந்து கங்கையை சிந்தி யாக குண்டத்தை அணைத்தது சிவபெருமான் தான். அங்கே உமையவளும் வந்து சேர இருவரும் ரிஷபத்தில் அமர்ந்து அசுரர்களுக்கு காட்சி அளித்தனர்.